கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய பரலோக மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வரவேற்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு 40 நாட்கள் உபவாச ஜெபத்தை குறித்து பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 37 முதல் 39 வசனங்களை வாசிக்கிறேன். பேதுரு செபதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையும் வியாகுலப்படவும் தொடங்கினார். உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதென்று ஜெபம் பண்ணினார். கவனிங்கள், கவனிங்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஒரு காரியத்தை இன்றைக்கு நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்திலே இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணினார் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் சிலுவை பவனிக்கு முன்பாக அவர் இதை செய்தார் என்று வேதம் சொல்லவில்லை. ஆனால் இப்படியாக இந்த இவ்விதமான மரணத்தை நான் சந்திக்கப் போகிறேன் என்று சொன்னார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? 40 நாட்கள் உபவாசித்து ஜெபிப்பது என்பது ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். கவனிங்கள், நோவா 40 என்பது நோவா காலத்தில் மாத்திரமல்ல, நோவாவுடைய வாழ்க்கையிலே, அதன் பிற்பாடு எலியாவுடைய வாழ்க்கையிலே, மோசேயுடைய வாழ்க்கையிலே, இயேசுடைய வாழ்க்கையிலே, இஸ்ரவேல் மக்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆசீர்வாதமான எண்ணாக அமைந்திருந்தது. நோவா 40 நாட்கள் மழை பெய்து முடிந்த பிற்பாடு அவன் புதிய உலகத்திலே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எலியா 40 நாட்கள் கடந்து சென்று கர்மேல் பர்வதத்தில் தேவனுடைய வார்த்தையை கேட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மோசே 40 நாட்கள் உபவாசித்து முகம் பிரகாசித்து என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 ஆண்டுகள் பயணித்து வளமான கானானை சுதந்திரித்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசித்து ஜெபித்து கானாவூர் கல்யாண வீட்டிலே அற்புதத்தை செய்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே 40 என்கிற எண் என்பது ஒரு ஆசீர்வாதத்திற்குரிய அடையாள எண்ணாக இருக்கிறது. ஆகவே நாம் இந்த புனித வெள்ளியை முன்னிட்டு நாம் இந்த உபவாச ஜெபத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். மார்ச் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும், புனித வெள்ளி வரைக்கும் இந்த ஜெபம் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் காலை 5 மணிக்கு தொடங்குகிறது. 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் நடைபெறும். ஆகவே பிள்ளைகள், திருச்சபையார், குடும்பத்தார் யாவரும், இங்கும் நம்முடைய திருச்சபை மாத்திரமல்ல, இந்த செய்தி எங்கெல்லாம் கடந்து போகிறது, உலகத்தில் உள்ள எல்லா திருச்சபை மக்களும் தேவ சமூகத்துக்கு போய் காலையில மாலையிலே போய் நீங்கள் உபவாசித்து தேவ சமூகத்தில் ஜெபிப்பீர்களானால் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளலாம். கவனிங்கள், இந்த உபவாச ஜெபத்தினுடைய 4 பிரதானமான நோக்கங்கள். ஒன்று, நம்முடைய குறைகளை நாம் அறிக்கையிட்டு சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு இந்த ஜெபம் ஏதுவாக அமைகிறது. ஒன்று. இரண்டாவதாக, நாம் நம் தேவ சமூகத்தில் வல்லமைகளையும் கிருபைகளையும் வரங்களையும் பெற்று ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக எழும்பி பிரகாசிப்பதற்கு இந்த ஜெபம் நமக்கு ஒரு வழியாயிருக்கிறது. இரண்டு. மூன்றாவதாக, ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் பண்ணி, பசித்தோருக்கு ஆகாரம் கொடுத்து, வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு உடைகளை கொடுத்து, இப்படி தானம் தர்மம் பண்ணுவதற்கு பண்ணி நற்கிரிகளை செய்து நம் பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உபவாச ஜெபம் நமக்கு உதவியாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மிக முக்கியமாக நினிவே பட்டணத்திலே உள்ள மக்கள் மேல் தேவ கோபம் இருந்தது. ஆனால் அவர்கள் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவ கோபம் நீங்கி அவர்களுக்கு தீங்கு செய்யாமல் அவர்களுக்கு இரக்கம் செய்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல நம்முடைய குடும்பத்தில் ஏதாகிலும் தேவ கோபம் இருக்குமானால் நாம் உபவாசித்து நம்மளை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது அதெல்லாம் மறைந்து போய்விடும். தேவன் நமக்கு சகாயராய் கிருபை அளிக்கிறவராக இருப்பார். ஆமென். ஆகவே இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வாருங்கள். சென்னை பட்டணத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் வாருங்கள். மற்றவர்கள் மற்ற இடங்களில் இருக்கிறவர்கள் உங்கள் வீடுகளில் உபவாசித்து ஜெபியுங்கள். உங்களுடைய ஆலயங்களுக்கு நீங்கள் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவாராக. ஆமென்.